Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர சந்தோஷமா சரவணன் வந்து மயிலு அப்பா வந்து உன்னை வேலைக்கு போக சொன்னார் இல்லை, அதனால ஒரு ஃபார்ம் மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே என்னது ஃபார்ம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, இது ஃபில் பண்ண, உன்னுடைய பயோடேட்டா எல்லாமே இதில் ஃபில் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மயிலு வந்து ஏன் மாமா நான் வேலைக்கு போகணுன்றது கட்டாயமா, எனக்கு வேலைக்கு போகிறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, எனக்கு என் குடும்பம் தான் ரொம்ப முக்கியன்றாங்க. உடனே சரவணன் வந்து இங்கே பார், எல்லாருமே எங்கள் குடும்பத்தை பார்த்துட்டு தான் இருக்காங்க, ஏன் என்னுடைய அம்மா வந்து இங்கே இருக்காங்க, அவங்க பார்த்துக்க போகிறாங்க, அதுக்கு ஈவினிங் வந்து வேலை பார்க்க போறீங்க, காலையில் போக போறீங்க, இங்கே பாரு மயிலோ உனக்கு வந்து வேலை பார்க்கணும்னு ஆசை இருந்தால் பார்த்துக்கோ, அதுக்காக குடும்பம் நல்லா ஒரு பிரச்சனை. இப்போ மீனாவும் ராஜையும் தான் வேலைக்கு போகிறாங்க. காலையில் அவங்களால முடிஞ்ச வேலையை செஞ்சுட்டு மறுபடியும் ஈவினிங்கும் அவங்களால முடிஞ்ச வேலையை செய்கிறாங்க. அவ்வளோதான், இப்படி தான் இருக்கணும், இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் கஷ்டம் இல்லை, முதல் முறை போகும்போது ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் பழகிடும்ன்றாங்க. ஐயோ நம்ம தெரியாமல் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு இப்போ என்ன நான் வேலைக்கு போகணும் அவ்வளோதானே, உங்கள் கூடவே இருக்கணும், உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இப்படியெல்லாம் எனக்கு ஆசை இருக்கு, ஆனால் அதை விட்டுட்டு எனக்கு வேலைக்கு போக சொல்கிறீங்களா மாமா, சரி விடுங்க மாமா நான் வேலைக்கு போகிறேன், அதுதான் உங்களுக்கு சந்தோஷம்னா நானும் போகிறேன்னு சொல்லிட்டு உடனே மயிலு பயங்கரமாக ட்ராமா பண்ணுறாங்க. இப்போ சரவணன் என்ன செய்ய போகிறாங்கிறத வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.